துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாக இந்த ஜூன் மாதத்தின் துவக்கத்திலிருந்து ஜூன் மாதம் முடிவதற்குள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தின் துவக்கத்திலே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பெயர்ச்சியை சந்திக்கிறாருங்க. 2ஆம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறார் அஷ்டமத்தில். அதற்கு முன் 7இல் அமர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு 9ஆம் இடத்தில் மிக வலுவாக நுழைய போகிறார். 7, 8, 9 ஆகிய இடங்களை வலு சேர்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. மாதத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்தில் இந்த மாதம் துவங்கிய இரு தினங்களிலே ஆட்சி பலம் பெற்று வலு சேர்க்கிறாருங்க. 9ஆம் இடத்தில் பெரும்பாலும் பலம் பெறக்கூடிய இந்த மாதம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அஷ்டமத்தை விட்டு வித்யாகாரகரான புதன் விலகக்கூடிய இந்த மாதத்தில் முழுமையாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் 15ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். சூரியன் மற்றும் புதனின் இந்த மாறுதல் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தின் மாதத்தின் துவக்கத்திலிருந்தே வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் பல தடைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. விழிப்புணர்வுடன் பல பணிகளை நிறைவான முறையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. இவை அனைத்தை காட்டிலும் இந்த மாதம் 8ஆம் தேதி முதல் கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வந்த செவ்வாய் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைந்திருப்பது மிக பெரிய அளவிலான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து விரைவாகவும் துரிதமாகவும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. செவ்வாய் லாபஸ்தானத்தில் நுழைவது மட்டுமல்லாது முழுமையாக லாபஸ்தானத்தை அலங்கரிக்கிறார் இந்த ஜூன் மாதம் முழுவதும். மோட்சக்காரகரான கேது, எனவே கேதுவின் அமைப்பு மிக பெரிய அளவிலான தடை தாமதங்களை தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானமாகிய 6இல் சனி நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி 5இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். ராகு மற்றும் சனி பல வருடங்களுக்கு பிறகு முழுமையாக இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. இவை அனைத்தை காட்டிலும் அற்புதமான அமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையில் 9இல் குரு வலம் வருகிறாருங்க. 9இல் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை முழுமையாக வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய், புதன் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் மனநிறைவும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் உங்களை தேடி வருகிறது.
அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானின் சுப பார்வை நிறைவாகவே ஜென்ம ராசிக்குள் கிடைப்பதால் திருமணம், புத்திரபாகியம், சொந்தமாக வீடு வாங்குதல் என பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கிடைக்கிறது. மனதிற்கு பிடித்த வகையிலும் திருப்திகரமான பல சூழல்களை இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைப்பதால் உற்சாகம் குறையாத வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றுதல் நிச்சயம் உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவற்றை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மத்திய மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ஆனால் இந்த வேளையில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை மற்றவரிடம் பகிர வேண்டாம். அதனால் சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அலைச்சல் சிரமம் குறையும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அரசியலில் மிக அற்புதமாக கைகூடும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் தசாபதிகள் வலுவாக இருப்பின் புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டு. கவன சிதறல்களை தவிர்த்து அனைத்திலும் கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தன்னிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.